You can now make online payments to Central Environment Authority via GovPay.
பதினைந்தாம் தேதி இந்த பாராளுமன்றத்திலே ஒரு கேள்வியை கேட்டிருந்தேன். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்த தொல்பொருள் திணைக்களத்துடைய சார்பிலே ஒரு ஆலோசனை சபை பத்தொன்பது பேரை கொண்ட ஆலோசனை சபை ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் முதலாம் தேதி செனிசுராதா அது வெளியிடப்பட்டிருக்க. அந்த அந்த குழுவிலே ஒரு முஸ்லீம் சகோதரரை இணைத்துக் கொள்ளுமாறு நான் என்னுடைய பேச்சிலே கௌரவ பிரதி தவிசாளர் அவர்களே, பிரதி சபாநாயகர் அவர்களே நான் கோரிக்கை விடுத்தேன். அப்போது எங்களுடைய கௌரவ பிரதி அமைச்சர் முனவர் மௌலவி எழுந்து, நாங்கள் எதிர்காலத்தில் ரெண்டு பேரை நாங்கள் முஸ்லீம் சகோதரர்களை இணைக்க இருக்கிறோம் என்று சொன்னார். அப்போ நான் அவருக்கு நன்றி தெரிவித்து விட்டு நான் என்னுடைய பேச்சை முடித்து விட்டேன். திடீரென எழும்பிய எங்களுடைய மீன்பிடி அமைச்சர் அவர்கள் சந்திரசேகரம் அவர்கள் மிகவும் மோசமான வார்த்தைகளை பிரயோகித்தார். அது இந்த சபையிலே பிரயோகித்தார். நான் உங்களுக்கு போட்டு காட்டுகிறேன். கடந்த பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்நாள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் பாதிட்டு விவாத உரையிலே தொல்பொருள் சார்ந்த துறையிலே தமிழ் முஸ்லிம் பிரதிநிதிகள் எவரும் உள்வாங்கப்படாமல் பத்தொன்பது நபர்களின் பெயர் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளதை குறிப்பிட்டிருந்தேன். அதற்கு பதிலளித்த பிரதி அமைச்சர் கௌரவ முனீர் முனவர் ரெண்டு முஸ்லிம் பிரதிநிதிகளை நியமித்ததாக தெரிவித்தார். அதற்காக நான் நன்றி தெரிவித்தேன். அதன் பின்னர் கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் கௌரவ இராமலிங்கம் சந்திரசேகரன் தொல்பொருள் வர்த்தமானியை சரியாக வாசிக்காமல் இங்கே வந்து நீங்கள் அதை சொல்ல வேண்டாம் எனவும், யாரோ எழுதி கொடுத்ததை விசேடமாக முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் கொண்டு உங்களுக்கு எழுதி தந்ததை கொண்டு வந்து இந்த சபையிலே நீங்கள் காட்ட வேண்டாம் என்றும், முஸ்லிம்களுக்கு தண்ணி காட்ட வேண்டாம் என்றும் மோசமான வசனங்களிலே பேசியிருக்கிறார். நான் மக்களால் அம்பாறை மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். எனக்கு இந்த வர்த்தமானியை வாசிக்காமலா நான் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே நான் இதை இது இது இவ்வாறான விஷயங்கள் அவருடைய மட்டத்தில் நான் பேசுவதற்கு இந்த சபையிலே கௌரவ பிரதி சபாநாயகர் சொல்ல வேண்டும். மிகவும் நாகரிகமாகவும் நாங்கள் தலைவர் அஷ்ரப் அவருடைய பிள்ளைகள் மிகவும் அழகான முறையில் நாங்கள் இந்த சபை நடவடிக்கையில் இருக்கிறோம். சண்டை பிடிப்பதும் இல்லை, அவர் மாற்றுவதும் இல்லை, எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் பேசுகிறோம். இந்த நிலையிலே ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு அமைச்சர் அவர்கள் இவ்வாறு இந்த சபையிலே பேசியிருப்பது எங்களுக்கு வேதனை தருது. எனவே இது சம்பந்தமாக எனக்கு சிறப்பு உரிமை பெறப்பட்டிருக்கிறது. எனக்கு வாக்களித்த மக்கள் சொல்வார்கள், நான் ஒரு கெசட்டை வாசிக்காமல் இந்த பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்ததாக சொல்வார்கள். எனவே அவருடைய அந்த பேச்சை நான் இந்த பாராளுமன்றத்திலே நான் உங்களுக்கு காட்ட விரும்புகின்றேன்.
Okay, Honorable, Honorable member, you can stop that, please.
கௌரவ இதை இதை கொஞ்சம் கேளுங்க.
No.
இதை அமைச்சர் அவருடைய பேச்சு மட்டும் இதை கண்டிப்பாக நீங்கள் கேட்க வேணும்.
Honorable, Honorable member, you have submitted your
கௌரவ கௌரவ பிரேதா இருக்குதா?
next. We go to the next on the today's order paper.